முத்தாளம்மனுக்கு பிரம்மாண்ட கரகம் வருகுது, ஆடி பாடி வேப்பிள்ளையோட வருகுது, தீச்சட்டி முன்னே வருகுது, அடியார்கள் கும்மி அடித்து தானே வருகுது. கரகம் ஆடுகையிலே முத்தாளம்மன் உச்சி குளிந்து ஆசீர்வாதம் செய்கிறார்களே. வானத்துக்கும் பூமிக்கும் கரகம் வேப்பிலையும் சேர்ந்து ஆடி வருகுதே. சாமி வந்து அளக்கையில் முத்தாளம்மன் கூட வராளே. கோடி கோடி பக்தர்களும் வேண்டி வராங்களே. பார்க்குறவங்க கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் நிம்மதியை தந்தருள்வாளே. ஆசையோடு பாசத்தோடு ஆத்தாள காண வர்றவங்க வருஷம் வருஷம் கரகம் எடுத்து ஆடி வர்றாங்க.